ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கடவுள் உங்களை சோதிக்கிறார் என்று கவலைப்படாதீர். சோதிக்க தகுதியாக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று நினைத்து தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். இதுவும் கடந்து போகும். இந்த நிலை மாறும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இறைவன் ஒருவனை மட்டும் நம்புங்கள். வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றியும் கிடைக்கும். உன்னை விட்டு உறவுகள் விலகும் போது கவலை கொள்ளாதே. குழந்தையே, நீ உயர வேண்டும். உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை பார்த்து எப்படி இவன் தொட முடியாத உயரத்திற்கு வளர்ந்தான் என்று கூனி குறுகி நிற்கும்படி செய்ய வேண்டும். வெறும் வளர்ச்சி எவரையும் திருப்திப்படுத்துவதில்லை. மனம் கடலலை போல் இருக்கக்கூடாது. இவர்கள் ஏன் இப்படி என்று சிந்தித்து வேதனை அடைவதை விட்டு விட்டு உன்னுடைய வேலையில் உன்னுடைய உழைப்பில் கவனத்தை செலுத்து. எதையும் கடந்து போக கற்றுக்கொள். வழக்குகள் சாதகமாகும். எதிரிகளின் பலம் குறைந்து வெற்றி உங்களை தேடி வரும். கல்வி தனம் வசியமாகும். தொழில் வியாபாரம் விருத்தி அடைந்து செழிக்கும். கண் திருஷ்டி செய்வினை கோளாறுகள் அகலும். பயம் தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நகர்த்தி கொண்டே இருங்கள். இனி வரும் காலங்கள் அத்தனையும் நல்ல காலமாகவே உங்களுக்கு அமையும். அதுவும் வசந்த காலமாக, வாசனை உள்ள மலர்களைப் போன்ற சூரிய ஒளி போன்ற பிரகாசமாக உங்கள் வாழ்க்கை அமையப் போகிறது. இது என்னுடைய வாக்கு, பொய்க்காது. என் மீது நம்பிக்கை கொண்ட எம் மக்களை காப்பாற்றுவது என் கடமை அல்லவா? ஓம் சாய்ராம்.